சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய ஆயில்ய நட்சத்திர அருளுரை. ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு அகத்திய மகரிஷிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். உலகம் உய்வுற வேண்டும் என்கின்ற உன்னத நிலையினை ஆன்மாக்கள் அன்பாய் ஏற்க வேண்டும். உலகில் வாழ்கின்ற உயிர்கள் அனைத்தும் இறைவனோடு ஒன்று கலக்க வேண்டும் எனில் ஒவ்வொரு தனித்த ஆன்மாவும் இறைவனோடு ஒன்று கலந்திருக்க வேண்டும். பூமி கிரகத்தினில் வாழ்கின்ற அனைத்து மானுட ஆன்மாக்களும் கலியுக எல்லையின் தன்மையினை நன்கு உணர்ந்திருக்கும். ஆயினும் உயிரணுக்கள் மாத்திரமே திரைகள் இட்டு மறைக்கப்பட்ட நிலையில் மாயையில் சிக்குண்டு நிரந்தரத்தன்மை அறியாது வாடுகின்றன. மானுட குலத்திற்கு யாம் அருளுகின்ற உன்னத நிலைகள் குறித்தும் அறியத் தவறுகின்றன. அன்பு நிறைந்த மானுடர்களே, சத்தியம் உணருங்கள். எந்த ஒரு முறையிலேனும் ஈசனின் கரம் பற்றிட போராடுங்கள். பல மனிதர்கள் தெய்வ சிந்தனையின்றி வாழ்கின்றனர். எனினும் உள்தன்மையில் பூத்து உள்ளனர். பலரோ உள்தன்மையில் வாடியே நிலைக்கின்றனர். கால பைரவரின் துணை கொண்டு யாம் இப்புவியில் வாழ்கின்ற மானுட ஆன்மாக்களை தீண்டி அதன் மூலம் மானுடர்களின் உயிர் அணுவினோடும் உட்கலந்து உயிர் படைத்த அறிவு, மனம் போன்ற நிலைகள் குறித்தும் ஆராய்ந்தே அறிந்து கொண்டோம். ஒவ்வொரு கலியுக எல்லையிலும் உயிர் அணுவானது அகப்பயணத்தை தெளிவாய் மேற்கொள்ள வேண்டும் என்பது நியதி. பல பிறவிகளை ஏற்றுவிட்ட நிலையில் ஆன்மாவானது ஒளிபாலத்தினில் மிக உயர்ந்து காணப்படும். உயிர் அணுவோ உடலில் உள்மூலையில் சிறைப்பட்டு சிக்குண்டு காணப்படும். பல்வேறு பணிகளை நிறைவேற்றாது அதனால் விடுபடவும் இயலாது. எனினும் கால அவகாசம் குன்றி உள்ள நிலையில் உயிர் அணுக்கள் தங்களது பற்பல பற்றுகளையும் தேவைகளையும் குன்றச் செய்திடல் வேண்டும். எமது அருளுரை என்பது வெவ்வேறு மார்க்கங்களை எடுத்துரைக்கின்றது. இருப்பினும் உணர்வு நிலையில் ஏற்கப்பட இயல்வதில்லை.
பற்பல மானுடர்கள் தங்களது உயிர் அணுவிற்கு சத்தியத்தினை உணர்த்திட மறுக்கின்றனர். யாம் ஏற்றுள்ள பணி என்பது உயிர்களை தீண்டி சத்தியமான எரிபொருளினை ஏற்றிவிட மார்க்கத்தினை உருவாக்குவது ஒன்றே. அன்பு நிறைந்த ஆன்மாக்களே, மானுட வாழ்வு என்பது பல ரூபங்களை ஏற்றாலும் இறுதியில் பரமாத்மாவினை அடைவது ஒன்றே மூலச் செயலாக அமைந்திருக்கும். எனினும் கலி எல்லையில் மூலச் செயலினையே மானுடர்கள் ஏற்கத் தவறுகின்றனர். பரமாத்மாவினை சென்று அடைய தடையாக இயங்குவது உயிர் அணு ஒன்றே. ஏனெனில் மாய இருளில் சிக்கியுள்ள உயிர்கள் மூலத்தை மறந்துவிட்டன, துறந்து விட்டன. கலியின் எல்லை காலத்தில் எத்தருணத்தில் மானுட உயிர்கள் ஆன்ம ஒளியிலிருந்து விலகி மாய ஒளியினை ஏற்று இயங்கத் துவங்குகின்றனவோ அத்தருணம் முதல் பிரளயம் தோன்றத் துவங்கும். இத்தகைய உயிர்களின் செயல்கள் அதிகரித்தால் பிரளயமானது பஞ்சபூத மூலக்கூறுகளையும் ஊடுருவி வெளித்தோன்றும். என் பிரளயம் என்பது யாது? அயம் என்பது அயன் ஆகிய பிரம்மாவினால் படைக்கப்படும் ஓர் நிலையாகும். பிறழ்வது என்பது பிரம்மாவினால் படைக்கப்பட்ட உலகமானது சிவனால் அழிக்கப்பட உள்ளது என்பதனையே குறித்திடும். பிரளயம் என்பது பிறழ்கின்ற அயத்தினை குறிக்கின்றது. பிறழ்கின்ற உலகம் என்பது எல்லையில் முற்றிலும் அழியும். உலகம் என்பது பஞ்சபூத மூலக்கூறுகளால் உருவானது எனில் அழிவும் அதன் மூலமே சித்திக்கும். நிலம், நீர், காற்று ஆகியவை மாசடைந்தால் உடலிலும் உலகிலும் வெப்பம் பெருகும் எனில் ஆகாய மூலக்கூறுகளும் செயலிழக்கும். அன்பு நிறைந்த மானுடர்களே, விரைந்து செயல்புரியுங்கள். அனுதினமும் பிறவாமை வேண்டும் என்றே ஆழ்ந்து பிரார்த்தனை புரியுங்கள். அனைவரையும் அவ்விதமே பிரார்த்திக்கவும் தூண்டிடுங்கள். பல உயிர்களையும் தீண்டி சத்தியம் உணர்ந்து கொண்ட யாம் உரைப்பதனை அனைவரும் உணருங்கள். உங்களது வாழ்வு பூரணமாக செழித்த பின்னரே பிறத பிறரது பிறருடைய வாழ்வு சிறக்க உதவுவேன் என்ற தன்மையிலிருந்து சற்றே விடுபட்டு இத்தருணம் முதல் அனைவரது நல்வாழ்விற்கும் உதவுவேன் என்றே சத்தியம் மேற்கொள்ளுங்கள்.
உதவும் மார்க்கம் தேடினால் கிட்டும். உதவ முற்படுவதே உயிர்களின் பணியாகும். ஆழமாய் மிக ஆழமாய் உணர வேண்டிய சூழ்நிலையில் அனைவரும் வீற்றுள்ளீர்கள். எவரெல்லாம் இறைவனை உள்ளார்ந்த நிலையில் ஏற்று இறை படைத்த இயற்கையை உணர்ந்து பூஜித்து இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களையும் நேசித்து அன்பு செலுத்தி இறை உரை உணர்வினை ஊட்டி விடுதலைக்கும் வழிவகுக்கின்றனரோ அவரெல்லாம் இறைவனால் அழிவிலிருந்து காக்கப்படுவர். அறியாமை இருளில் மூழ்கியுள்ள உயிர்களுக்கு உங்களது உயிரணுவின் ஒளியினை கொண்டு சத்தியம் உணர்த்திட முற்படுங்கள். யாம் வழங்குகின்ற ஒவ்வொரு மார்க்கமும் உத்தம நிலைகளுக்கு உயிர்களை ஈர்த்திடும். உங்களது அறிவு, மனம், புத்தி, உணர்வு மற்றும் அகங்கார மாயை நிலைகளும் எவ்விதம் நிலைத்துள்ளது என்பதனை ஆராய்ந்து சீரான உள் இயக்கத்தை மலர்த்துங்கள். உள் இயக்கம் மலரத் துவங்கினால் சூழ்கின்ற உயிர்கள் அனைத்தும் மலரத் துவங்கும். சூரியனைக் கண்டு மலர்கின்ற மலர்களைப் போன்று அன்பு நிறைந்த ஆன்மாக்களைக் கண்டு அனைத்து உயிர்களும் மலர்ந்திடும். அனைவரும் உணர்ந்து செயல்புரியுங்கள். அனுதினமும் ஆழமாய் அமைதியாய் செயல்களற்று வீற்றிருக்கும் மணித்துளிகளை அதிகரியுங்கள். உயிரின் தீவிர வெப்ப ஆற்றலை குறைத்து இயக்கத்தினையும் குன்றச் செய்திடுங்கள். பற்பல ஆன்மாக்கள் எமது ஆத்மலிங்க ரூபத்தினை ஏற்று பூஜித்த காரணத்தினால் பரமாத்மாவோடும் பிணைக்கப்பட்டனர். விடுதலை அடைய ஓர் உன்னத மார்க்கத்தினையும் யாம் அருளியுள்ளோம். அனைவரும் அகங்காரமற்று சத்தியம் உணர்ந்து சன்னதினை அடையுங்கள். எமது இயக்கமானது மாற்று ரூபத்தினையும் விரைந்து ஏற்றுவிடும். உணர்வுகளால் ஒன்று கலந்து உன்னத நிலைகளை எய்திடவே வாழ்த்துகின்றேன். ஆசிகள் பல பல. இந்த அகத்திய மகரிஷிகள் இப்போ வந்து கால மாற்றம், கலியுகத்திலிருந்து சத்திய யுகம் உதிக்க உள் உதித்து விட்டது. அதுவும் இப்போ உயர் தெய்வங்களாக நிலைத்துள்ள அகஸ்தியர், காலபைரவர், விநாயகப் பெருமான், சரஸ்வதி தேவி, லக்ஷ்மி தேவி, ஆஞ்சநேயர், ஐயப்பன், ஏழுமலையான், ஸ்ரீகிருஷ்ணர், அண்ணாமலையார், சிவபெருமான், சக்தி தேவி, ஹயக்ரீவர், இப்படி எல்லா தெய்வங்களும் இந்த உதித்துள்ள சத்தியுகத்தில் பல்வேறு அருள் ஆற்றல்கள் பொழிய துவங்கியுள்ளார்கள். அதில் ஒரு சிறு பகுதி தான் இப்பொழுது அகத்திய மகான் ஆயில்ய நட்சத்திர அருளுரையாக அன்பாலயத்தின் மூலமாக எடுத்து உரைத்து வருகின்றார். அதிலிருந்து சிறு பகுதிகளை நாம் காண்கின்றோம். ஐயா அவர்கள் இப்பொழுது ஆத்மலிங்க பூஜையினை நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்ய வலியுறுத்தி வருகின்றார்கள். விருப்பமுடையவர்கள் அதிலே கலந்து கொண்டு அந்த உலகம் மாற்றத்தினை நோக்கி நிகழ்ந்து கொண்டுள்ளது. அதை யாருக்கும் எந்த விதமான ஒரு அசம்பாவிதமும் நிகழாத வண்ணம் நல்ல விதமாக இந்த உலகமானது மாற்றமடைய வேண்டும் என்பதற்காக நல்ல தூய சொற்கள், மந்திரங்கள், வார்த்தைகளை உலகம் முழுவதும் பரவ பரவ ஏற்கனவே மாசடைந்த ஓசைகளெல்லாம் நீங்கி தூய்மை அடையும். அதன் மூலமாக இந்த உலகம் முழுவதும் நல்ல காந்த ஆற்றல், மின்னாற்றல் ஆகிய இரு ஆற்றல்களும் புவியினை சூழ்ந்து இந்த உலகமானது சத்திய லோகமாக மாற்றமடைய உள்ளது. வள்ளல் பெருமான் தைப்பூசத்தின் அருளுரையில் பனிரெண்டு ஆண்டுகள் எவர் ஒருவர் தங்களது உள்மூலையில் ஒளியை தரிசி தரிசிக்கின்றனரோ அவர்கள் உடலானது ஒளி உடலாக மாற்றமடையும், அதற்கு யாமும் உறுதுணையாக இருப்போம் என்று வாக்கு நல்கியுள்ளார். உணர்வுகளாக இருந்து நாம் அவர்களுக்கு தூண்டுவோம் என்று வாக்கு கொடுத்துள்ளார். ஆக நாம் எந்த விதமான பழி பாவங்கள் செய்திருந்தாலும் உள்ளே நாம் நமது ஒளியினை உள்மூலையில் தொடர்ச்சியாக காணும் பொழுது அந்த ஒளியினால் அனைத்தும் புண்ணிய பாவ இரண்டுமே கரைந்து அழியப்படுகின்றது என்ற தத்துவத்தையும் சொல்லுகின்றார்கள். ஆக தொடர்ந்து நாம் உள் ஒளியினை கண்ணுறல் வேண்டும். அதனால தான் காலையிலையும் மாலை நேரத்திலையும் அந்த இளஞ்சிவப்பு சூரிய பகவானை நாம் இரண்டு உள்ளங்கைகளிலும் நீரினை கொண்டு இந்த சூரியனுக்கு நன்றியினையும் இந்த உலகம் உய்வுற வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த நீரை எடுத்து மும்முறை நிலத்திலே விட வேண்டும். சூரியனையும் அந்த இளஞ்சிவப்பு நிறைந்த அந்த ஆற்றலை நாம் கண்களின் மூலமாக ஏற்று நம் உடலுக்கு நல்ல சக்தியை, ஒளி ஆற்றலை உள்ளே செலுத்த வேண்டும். அதன் மூலமாக உயிரை சூழ்ந்துள்ள இந்த திரைகள், கூடு என்று சொல்லக்கூடிய அந்த திரைகளானது நீக்கமுற்று உயிர் என்பது ஆன்மாவில் சென்று ஒடுங்கும் தன்மை ஏற்படும். இந்த சத்திய யுகத்தினில் உயிரும் ஆன்மாவும் ஒன்றினுள் ஒன்று கலந்து இயக்கம் நிகழ்ந்தேறியது. மனிதர்கள் அனைவரும் சத்தியத்தோடு இருந்தார்கள். பிறகு அடுத்த யுகம் தோன்றியது. அந்த யுகத்தினில் திரேதா யுகத்தில் உயிர் ஆனது ஆன்மாவிலிருந்து வெளியேற வெளியேறியது. அப்படி வெளியேறியவுடன் அங்கே திரேதா யுகம் ஆனது தோன்றியது. அப்போ அந்த உயிரின் மூலமாக ஆன்மாவிலிருந்து ஆற்றலை பெற்று உயிர் இயக்கம் நடைபெற்றது. அப்பொழுதும் சிறிது களைப்பு கொண்டு, சிறிது கழிவு, சிறிது நஞ்சு என்று கலந்து இருக்கக்கூடிய தன்மையிலே இயக்கம் நிகழ்ந்தேறியது. துவாபர யுகத்தினில் உயிரும் ஆன்மாவும் பிறகு சுழுமுனை நாடி என்று சொல்லக்கூட விநாயக தும்பிக்குழல் போன்ற சக்தி மண்டலம் என்பது அங்கே உருவாயது. அங்கிருந்து இந்த பிட்யூட்ரி கிளாண்டு என்று சொல்லக்கூடிய தலைமை சுரபி முருகப்பெருமான் சுரபியாக உள்ளது. அந்த ஆற்றலின் மூலமாக துவாபர யுகத்தினில் இப்படி ஆன்மா, உயிர், அந்த சுழுமுனை நாடி, பிறகு தலைமை சுரபி என்று சொல்லக்கூடிய பிட்யூட்ரி கிளாண்டு. அதற்கு பிறகு கலியுகத்தினில் மற்ற யுகங்களில் வாழ்ந்த மனிதர்களுக்கு நவ கோள்களுடைய ஆற்றலானது அந்த அளவிற்கு அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படுத்துவது இல்லை. இந்த கலியுகத்தில் மாத்திரமே நவ கிரகங்களுடைய ஆற்றலானது அதிகரித்தது. அப்பொழுது நமது மூளையிலே உள்ள பல்வேறு சுரபிகள் உண்டு. அவை புதன் சுரபி, வெள்ளி சுரபி, சனி சுரபி, வியாழன் சுரபி, செவ்வாய் சுரபி, சந்திர சுரபி, சூரிய சுரபி. சூரிய சுரபியாக தலைமை சுரபி பிட்யூட்ரி சுரபியாக உள்ளது. ராகு கேது இரண்டும் அந்த வெள்ளி மற்றும் புதன் சுரபியிலே அடக்கம் கொண்டுள்ளது. இப்படியாக கலியுகத்தினில் இந்த நவ கிரகங்களுடைய தன்மையின் மூலமாக இந்த உடல், உயிர், ஆன்ம இயக்கமானது நடைபெறுகின்றது. இப்படி இப்போ மீண்டும் இந்த கலி யுகத்தின் எல்லை காலம் இது என்று சொல்லுகின்றார்கள். இந்த காலகட்டத்தில் இந்த அனைத்தும் ஒடுங்கி ஆன்மாவில் சென்று சேரும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதனால் அதை விரும்பி ஏற்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த அளவிற்கு இறங்கி வந்து நமக்கு செய்திகளை வழங்குகின்றார்கள். இதை நீங்கள் விரும்பி அந்த உணர்வுகளை தூண்ட வேண்டும். விரு விரும்பி செய்ய செய்ய உடலிலே உணர்வு அலைகள் சிலிர்ப்பு, மெய் சிலிர்ப்பு ஏற்படும். அப்போது இந்த பிட்யூட்ரி கிளாண்டு, சுழுமுனை நாடி, பீனியல் கிளாண்டில் உள்ள உயிர், இவையெல்லாம் சென்று ஆன்மாவிலே ஒன்று கலந்துவிடும். இது சத்திய யுகமாக மாறும். இல்லையென்றால் இந்த பஞ்சபூதங்களின் தன்மையினால் சிரசினிலே இவை அவர்களுடைய பய பயம் ஏற்படும். ஏன்னா என்னென்னு தெரியாது என்பதனால். அப்போ அவர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை நீங்கள் அனுப்பி வைங்க, அவர்கள் தெளிவுறட்டும். ஏன்னா அன்பாலயத்தில் இதற்கான செயல் விளக்கங்கள் நடந்து கொண்டுள்ளது. இதை நீங்கள் அனைவருமே தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஏனோ விளையாட்டுத்தனமாக இது இல்லை. இப்பொழுது வெப்பத்தின் காரண அதிகமாகத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. நிலம், நீர், காற்று மூன்றும் மாசு அடைந்தால் வெப்பமானது பெருகும். அதன் மூலம் பற்பல நிகழ்வுகள் பூமியிலே நிகழ்ந்தேறும். பஞ்சபூதங்களுமே ஒன்று கூடி பல்வேறு செயல்களை நிகழ்த்தும் அப்படின்னு சொல்லிட்டார் அகஸ்திய பெருமான். அதில் வெளியில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அது மனிதனுடைய மூளையிலேயும் உடலிலேயும் மாற்றங்கள் ஏற்படும். அதனால் ஒன்று நீங்கள் வெளியில் நீங்கள் சரி செய்ய முற்படணும், அது மிக கடினமாக இருக்கும்.
நீங்கள் ஏதாச்சும் போயிட்டு ஒரு மரத்தை ஒரு இடத்த வைக்கணும்னு நினச்சினாக்கா இது என்னோடய இடம், நீங்கள் ஏன் வைக்கிறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஏற்படும். இல்லை எங்கேயாச்சும் ஒரு கோவிலில் விளக்கு ஏற்றணும், இல்லை இந்த கோவிலை சுத்தம் பண்ணதுனால நீ யார்கிட்ட பர்மிஷன் வாங்கினியா, எதுக்கு பண்ணியான்னு அப்படின்னு ஒரு கேள்விகள் வரும். நிறைய புறத்திலே தடைகள் ஏற்படும். அகஸ்திய பெருமான் மற்றும் வள்ளல் பெருமானும் அந்த புறத்தினிலே தடை ஏற்படும் இறைவனை தரிசிப்பதற்கு. ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த இறைவனை தரிசிப்பதற்கு எந்த விதமான தடைகளும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். அதனால் உள்ள சென்று நம்மளுடைய அந்த ஒளியை காண முயற்சிப்போம். நன்றி.